இப்படி போகும்போது நிறைய பேர் வந்து எங்களோட அரியாமை யூஸ் பண்ணி இந்த பிளாக் மேட்சிக்கும் ரொம்ப கிலீஷுனுமோ அதிகமாக ஆயிட்டே வருது ஸோ இந்த படம் படம் மூலியமா நான் அதான் சொல்ல வரேன் அதை நம்பாதீங்க நீங்கள் போதும் உங்களை நீங்கள் நீங்களே நம்புங்க அது போதும் உங்கள் வெற்றி அதுதான் சார் நான் சப்போர்ட் பண்ணுங்கள் இது ஒரு புது கான்செப்ட் ஹோப் யூ ஆல் லைக் தெட் அண்ட் சார் தேங்க் யூ இது ஒரு நான் ஒரு ஆர்டிக்கிளில் படித்தேன் ஒரு ஸ்டார் ட்ரெக்னு ஒரு ஃபிலிம் இருக்குது சார் அதில் ஒரு பிளானட் பேர் அக்காலி கொஞ்சம் நல்லா இருந்தது கேட்க மீனிங் இல்லை பட் நல்லா இருந்தது அதுக்கப்புறம் அது ஒர்க்கிங் டைட்டிலாக வச்சோம் ஸோ ஒர்க்கிங் டைட்டிலில் வச்சதுக்கப்புறம் அந்த மீனிங்கை ஸ்டடி பண்ணேன் கல்னா டெத் கல்னா சாவு அக்கல்னா சாவில்லாத ஒரு ஸ்டேட் ஆனால் ரெண்டு இந்த ரெண்டு அர்த்தங்களையும் குறிப்பிட்டு ஒருத்தரை நம்ம சொல்லும் போது அவங்கள அக்காலின்னு சொல்லுவோம் ஸோ இந்த படத்தில் இங்கே ட்விஸ்டர் வீல் பண்ண விரும்பலை பட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு என்ன வந்து அவங்க இல்லாத ஒரு விஷயத்துக்காக அதுதான் வெற்றி நினச்சி போராடிட்டு இருக்காங்க பட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்துது அது வந்து நிறைய நிறைய பேர் வந்து நிறைய பேர் உயிரிழப்பு இதுதான் சார் நீங்க சொல்ல வர்றீங்க

இல்ல இல்ல அந்த அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழைய பழைய பில்டிங்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க உள்ள போயிட்டு அது வந்து ஆக்கியூஃபை பண்ணிப்பாங்க சார் ஸோ இந்த மாதிரி அபேண்டன் சர்ச்சஸ் நிறைய இருக்கு ஸோ அந்த ஒரு கான்செப்டில் ஒரு நிறைய ஆர்டிகல்ஸ் படித்தேன் இந்த மாதிரி அபேண்டன் சர்ச்சஸ் ஃபாரஸ்ட்ல இருக்கிறது ஸோ அதை அவங்க ஆக்கியபை பண்ணுறதுனால அது ஒரு சாதாரண டெம்பிளா மாறுது ஸோ அது மாதிரி தான்

அவங்க நாங்கள் தனி நாங்கள் யாருமே இது பண்ணல ஸோ எங்கள் கொள்கை வேற இருந்தால் சொல்லிட்டு ஸோ அகைன் இந்த கொள்கை எல்லாமே ஃபிக்ஷனலைஸ் தான் சார் நம்மளே ஓகே ஒரு இன்ட்ரெஸ்ட்காக பண்ணல சார் நாசர் சார் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் ஜாதி மதத்துல அப்பாற்பட்டவர் அவர் எப்படி இது ஓகே பண்ண வச்சிங்க ஏன்னா கண்டிப்பாக ஒத்து ஒத்துக்க மாட்டார் ஏன்னா அவர் வந்து ஒரு முஸ்லீம் சரிங்களா ஜாதி மட்டும் அப்படி இருக்கா சொல்றேன் அவருக்காக சரிங்களா அப்படி இருக்க எப்படி நீங்க வந்து அவர் மட்டும் அப்ரோச் பண்ணுங்க ஆக்சுவலா நான் மாஸ்டர் சாரும் தேட்டர் ஆர்டிஸ்ட் சார் நாங்கள் ரெண்டு பேரும் சோ அவரோட வாய்ஸ்க்கும் அவரோட அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் எனக்கு இந்த அந்த கேரக்டர் தேவைப்பட்டது ஸோ நிறைய பேசுவார் நிறைய விஷயம் ஃபிலாசபிலாம் சொல்லுவார் அவர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே சொல்லிட்டு அந்த ஒரு அடிப்படையில் வயல்வன் சார் சொன்னார் அவர் நீங்களும் முஸ்லீம்ட்டு சோ அதனால தான் வந்து இந்த கிறிஸ்டினை வந்து இது மாதிரி காட்டியிருக்கோம் அப்படி எதுவும் இல்லை சார் நம்ம கிறிஸ்டியனுக்கும் முஸ்லீமுக்கும் எந்த ஒரு இது சார்

இந்த ஜேர்னி ஆக்சுவலாக ரொம்ப பெருசு ஸ்டார்ட் பண்ணணுன்னா ரொம்ப நிறைய பெரிய ஜேர்னி பட் நான் ஃபஸ்ட்டு வந்து டேரக்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் அவர் சொல்லும் நம்ம ஏதாவது ரொம்ப டிஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணும் ஸோ வீ ஷுட் பி வெரி யூனிக் நிறைய டிஃப்ரெண்டான ஒரு லைட்டிங் பர்வீஸும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்கிட்டெக்சரும் பீல் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் அண்ட் நாங்கள் எடுத்துக்கும் போது ஃபஸ்ட்டு அது சின்னதாக தான் எடுத்தோம் அது போக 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 பெருசாகும் போது வி காட் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒர்க் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் நல்லா நல்லா எழுதுனீங்கன்னா சந்தோஷம் இருக்கும் அண்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப நன்றி நிறைய பேர் சொன்னீங்க விஷுவல்ஸ் நல்லாயிருக்குன்னு சொல்லி மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ சார் படத்தில் எது நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க சார் சரிங்களா படத்தில் சில குறைகள் எல்லாம் கண்டிப்பாக சொல்லுவோம் ஆனால் விஷுவல்ஸ் கொஞ்சம் எழுதுங்க சொல்கிறேன் நான் தனியாக கேட்டுக்கா வணக்கம் என் பேர் அனீஷ் நாய் அந்த படத்தோட இசையமைப்பாளர் இது என்னோட முதல் படம் ஸோ என் நண்பர் ஆசிஃப் இவர் எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் அவர் படம் எடுக்கிறேன்னு சொல்லி கேட்கும் போது ஃபஸ்ட்டே வந்து எங்கிட்ட தான் வந்தார் ஸ்டோரி எடுத்துகிட்டு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்து நிறைய சொல்லணும் இந்த கான்செப்ட் ரொம்ப புதுமையாக இருந்தது சரி இது டிஃப்ரெண்ட்டாக அப்ரூச் பண்ணலாம் மியூசிக்கில் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுது ஸோ ஃபஸ்ட் இனிஷியலாக ஃபுல்லாக பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்காக போகலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதில் சாங்ஸும் இன்க்ளூட் பண்ணோம் ஸோ எல்லாமே நல்லா வந்துருக்கேன் நம்புகிறேன் கண்டிப்பாக உங்களோட ரிவியூஸை சொல்லிட்டேன் தேங்க் யூ ஸோ மச் மேடம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஸோ ஃபர்ஸ்ட் நான் தேங்க்ஸ் வந்து எங்கள் டியோபி சார்க்க தான் சொன்னோம் அவர் தான் இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தார் அண்ட் தென் ஆ டைரக்டர் சார் அவர் தான் புஷ் பண்ணி இது கண்டிப்பாக நல்லா வரும்னு எனக்கு ஒரு கரேஜ் கொடுத்தாரு ஸோ நீங்க எல்லாம் இந்த படம் பார்த்து நல்லா எழுதுவீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச்